போர் செய்யுமாறு உங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுவோ உங்களுக்கு வெறுப்பாயிருக்கிறது. ஒரு பொருள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும் நிலையில் அதனை நீங்கள் வெறுக்கக்கூடும். மேலும் ஒரு பொருள் உங்களுக்கு தீமையாக இருக்கும் நிலையில் அதனை நீங்கள் விரும்பக்கூடும். இவற்றை அல்லாஹ் நன்கு அறிகின்றான், ஆனால் நீங்கள் அறிவதில்லை. தடை செய்யப்பட்ட மாதத்தில் போர் செய்வது பற்றி உம்மிடம் கேட்கின்றனர். நீர் கூறுவீராக, அதில் போர் செய்வது மிக கொடியதுதான். ஆனால் அல்லாஹுவின் வழியில் செல்ல விடாமல் மக்களை தடுப்பது, இன்னும் அவனுக்கு மாறு செய்வது, மேலும் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வரவிடாமல் இறையடியாரை தடுப்பது மற்றும் அங்கு வசிப்பவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவது ஆகியவை அல்லாஹுவினிடத்தில் அதைவிட கொடியனவாகும். மேலும் ஃபித்னா எனும் குழப்பம் செய்வது கொலையை விட கொடியதாகும். அவர்களுக்கு சாத்தியமானால் உங்கள் தீன் எனும் நெறியை விட்டு உங்களை திருப்பிவிடும் வரை உங்களுடன் அவர்கள் போர் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள், உங்களில் யாரேனும் தமது தீனை விட்டு மாறி குஃபுர் எனும் இறை நிராகரிப்பின் நிலையிலேயே மரணித்து விட்டால் இம்மையிலும் மறுமையிலும் அவனுடைய நற்செயல்கள் அனைத்தும் வீணாகிவிடும். மேலும் அத்தகையோர் அனைவரும் நரகவாசிகளே ஆவர். அதில் அவர்கள் என்றென்றும் விழுந்து கிடப்பார்கள். மாறாக எவர்கள் ஈமான் எனும் இறை நம்பிக்கை கொண்டார்களோ, மேலும் இறைவனுக்காக தம் வீடு வாசல்களை துறந்தார்களோ, மேலும் இறை வழியில் ஜிஹாத் எனும் கடும் முயற்சி செய்தார்களோ, அவர்களே அல்லாஹ்வின் நல்லருளை நியாயமாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ் அவர்களின் பிழைகளை பெரிதும் மன்னிப்பவனாகவும் இன்னும் அவர்கள் மீது பேரருள் புரிபவனாகவும் இருக்கின்றான்.
Voice Tamil Subscribe Maran.